First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மீண்டும் பல கொடூரங்கள் அரங்கேற தயாராகி வருகிறது. தயாராகி வருகிறது அப்படின்னா கொடுங்கள் கொடு கொடூரங்கள் அரங்கேறி வருகிறது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசாவில். கிட்டத்தட்ட போன வருஷம் அக்டோபர் இருபது அக்டோபர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ரெண்டு வருஷம் ஆக போகுது. வர்ற அக்டோபர் வந்தால் இரண்டு வருடங்கள் ஆக போகுது இந்த போர் துவங்கி. அதாவது இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்திய கொடூரங்கள் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேர் குழந்தைகள், பெண்கள் உட்பட உயிரிழந்திருக்காங்க. அங்கே உள்ள எல்லா கட்டிடங்களும் நாசமாயிடுச்சு. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், பொதுவாக செய்திகள் பார்க்குறவங்களுக்கு தெரியும் காசாவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ இப்போ வந்து ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரை இப்போ நடக்கிற கொடூரங்களை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் இதில் அடுத்த கட்டமாக இது எங்கே போய்கிட்டு இருக்குது அப்படின்றது நம்ம புரியும். நம்ம நேற்று கூட போட்டிருந்தோம், இவர்கள் போராத்தையும் நாடு கடத்த போகிறார்கள் அப்படின்னு போட்டிருந்தோம். அதை இப்போ ரெஸ்பான்ஸாக நீங்கள் பெருசாக பார்க்கல. அது காரணம் என்ன அப்படின்னா, சண்டை நடந்தால் நீங்கள் பார்ப்பீங்க, இவன் ஜெயிச்சானா அவன் ஜெயிச்சானா போட்டு அட்ரா குத்துறா வெட்டுறா அப்படின்னா நீங்கள் பார்ப்பீங்க. ஹமாஸ் தாக்குதல், ஹமாஸ் வெற்றி, இஸ்ரேல் நடுங்குகிறது அப்படின்னா நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி இருக்கும்போது அப்போ செய்தியாளர்கள் எப்படி செய்தி போடுவாங்க? உங்களை ஏமாத்துற மாதிரி தான் செய்தி போடுவாங்க. உண்மையான செய்தியோ அடுத்து நடக்கக்கூடிய சீரியஸான இஷ்யூஸ் என்னவோ அதை பற்றிய இப்போ பொறுப்பு பெருவாரியான பார்வையாளர்கள் அது குறித்து எந்தவித இதுவுமே கிடையாது. அவர்களுக்கு அக்கறையோ ஏதோ கிடையாது. என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அடுத்து என்ன நடக்க போகுது, இப்போ என்ன நடக்கும் அப்படின்றத பற்றிலாம் தெரிந்து கொள்ள வேண்டியதில் பெரும்பாலாண்மை, எல்லாரையும் நான் சொல்லலை, பெரும்பாலாண்மை பார்வையாளர்களுக்கு அது நோக்கமாக இல்லை. சண்டை சண்டை போடணும், வெட்டு குத்து சாவணும், ஹமாஸ் தாக்கிட்டான், ஹிஸ்புல்லா தாக்கிட்டு தாக்கி இஸ்ரேலில் பத்து பேர் செத்து போயிட்டான்னா பார்க்குறீங்க. ஆனால் இஸ்ரேல் என்னென்ன விஷயங்களை அடுத்தடுத்து நகர்களை கொண்டு போக போகிறான், எத்தனை லட்சம் மக்கள் பசி பட்டினியில் இருக்கான், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு கேர்லெஸ்ஸாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அடிதடி தான் பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையை நிலவரத்தை தெரிந்து கொள்வார்கள் இந்த இதை தொடர்ந்து பார்க்கட்டும். கடைசி வரைக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஏன்னா பல கொடூரங்கள் நடக்க போகிறது. கிட்டத்தட்ட காசாவில் வடக்கு காசா மற்றும் தெற்கு காசா, கான் யூனிஸ் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது தெற்கில். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் கான் யூனிஸ் எங்கே இருக்குன்னு தெரியும். ஸோ அங்கே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டு மொத்தமாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, காசாவையே அழித்தொழிட்டாங்க. இப்போ காசா, வடக்கு காசாவில் ஒரு கட்டடம் பாக்கி கிடையாது. எல்லாத்தையும் தரை மட்டமாக தூள் தூளாக குவியல் குவியலாக கிடக்கு. பிணக்குவியல்னா மாதிரி கட்டட குவியலாக கிடக்கு. ஸோ இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அதை பற்றி நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அமெரிக்கா அதை டோட்டலாக ஆட்டையை போடுறதுக்கு இஸ்ரேலோட சேர்ந்து பிளான் பண்ணுது. என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக இந்த மக்களை பூரா வெளிநாடுகள் எங்கேயாவது ஒரு நாட்டிற்கு வெளியேற்றி, லிபியாவில் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்காங்கன்னு நம்ம நேற்று போட்டோம். இந்த மாதிரி பல்வேறு நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளில் காலியாக இருக்க நாடுகளில் இந்த அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் பேரை கொண்டு போய் குடியமர்த்திடுறது. அதற்கப்புறம் அவர்கள் சொல்ல திட்டம் என்னென்னா, உங்களுக்கு நல்லதுக்கு தான் நம்ம செய்கிறோம். அதுக்கப்புறம் இந்த இடிபாடுகள் இருக்குல்ல, இது பூரா ஒட்டு மொத்தமாக அகற்றிட்டு அழகழகான மால்கள், அழகழகான கட்டிடங்கள், அழகழகான அலுவலகங்கள், அழகழகான வீடுகளை கட்டி அவர்களுக்கு இலவசமாக நம்ம கொடுக்க போகிறோம், அதற்காகத்தான் அந்த மக்களை நாங்கள் போக சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ட்ரம்ப்பும் சொல்கிறாரு. எதுக்கு அப்படின்னா, இப்படி எதையாவது ஒரு ஆசையை காட்டி இவர்களை ஒட்டுமொத்தமாக அந்த நிலத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்பது தான் இஸ்ரேலோட கொள்கை. அந்த அதற்கு உறுதுணையாக தான் அமெரிக்கா போகுதுன்றது தான் சர்வதேச அளவில் எல்லாரும் பேசி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த மக்களை வெளியேற்ற முடியாதனால எப்படி வெளியேற்றலாம்? சொன்னால் போக மாட்டான். அப்போ வீடுகளை இடிச்சிடலாம், இடித்தாச்சு போக மாட்டான். ஆஸ்பத்திரிகளை இடிக்கலாம், போக மாட்டான். ஸோ அவர்களுடைய பள்ளிக்கூடங்களை இடிக்கலாம், பிள்ளைகளுடைய வருங்காலத்தை இடிக்கலாம், அப்பயும் போக மாட்டான். அப்போ கடைசியாக என்ன ஆயுதத்தை எடுக்கிறான்னா பசி. ஸோ பசி பட்டினியில் இவனுக்கு சோறு கிடைக்காம மருந்து கிடைக்காம இவனை கொண்டு போய் வாழ்க்கையின் உச்சத்துக்கு, அதாவது சாவு பய பயத்தை காட்டிட்டான்டா பரமான்ற மாதிரி கடைசி வரைக்கும் இவர்களோட உயிர் பயத்தை காட்டி உன் பிள்ளைங்களோட வாழ்க்கை நாசமாக போயிடும், நீ நாசமாக போயிடுவ, உனக்கு சோறு கிடைக்காது, உன் பிள்ளைங்களுக்கு சோறு கிடைக்காது, இதோட பசியில் செத்து மண்ணோட மண்ணாக மடிய போகிறீங்க அப்படின்ற ஒரு நிலைமை வந்துன்னா என்ன பண்ணுவான்? ஐயா சரி சொல்லுங்கள், என்ன தான் சொல்ல வரீங்க, தயவுசெய்து நீங்கள் நல்லா இருங்க, நல்ல ஊரில் கொண்டு விடுறோம், மூணு வேளை உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் நீங்கள் அங்கே இருக்க போகிறீங்க, திருப்பி உங்கள் ஊரில் வந்து நீங்கள் வாழ போகிறீங்க. இதை கேட்டிங்கன்னா உயிரோடு இருப்பீங்க, இல்லைன்னா செத்துருவீங்க. இதுதான் இன்றைய இஸ்ரேலிய இஸ்ரேலுடைய திட்டம், நிலை, அமெரிக்காவோட நிலை. அப்போ இந்த போரை நிறுத்திட்டோம் அப்படின்னா உலக நாடுகள்லாம் அது இது வரும், பேசும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏன் இந்த தாக்குதல் இன்னும் தீவிரமாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மாதக்கணக்காக இரண்டு மாதங்களாக ஏன்னா உணவுப் பொருட்கள் உள்ளே போக முடியாமல் தடுத்துட்டான் இஸ்ரேல். அதே மாதிரி மருந்து பொருட்கள் போகாமல் தடுத்துட்டான். ஸோ உலக நாடுகள்லாம் உணவுப் பொருள்னாலும் உள்ளே விடுன்னு சொல்லி கெஞ்சி கூதாடி கொண்டு இருக்கின்றன. ஆனால் அவர்களுக்கு செவி சாய்ப்பது போல் இல்லை. இதுக்கு இடையில என்னென்னா, அந்த கைக்கூலிகளான யாருன்னா ஜோ இது இவன் சவுதி அரேபியா, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கத்தாரு, அதே மாதிரி யூஏஇ, இவர்கள் எல்லாமே சூனக்கிகளாக மாறி ட்ரம்ப்பு போனோடனே ட்ரம்ப்பை பிடிச்ச நக்கி என்ன பண்ணான்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறான். ஒருத்தன் வந்து விமானத்தை இலவசமாக கொடுக்குறான். இப்படி இருக்கும்போது இவர்கள் எல்லாம் ஏமாற்றுக்காரர்கள், இஸ்லாத்து இஸ்லாமிய மக்களுக்கு எதையும் செய்ய மாட்டார்கள் அப்படின்றது தெரிஞ்சு போன உடனே இதை வந்து செய்ய வச்சுட்டு ட்ரம்ப் ஊருக்கு திரும்பினோடனே மீண்டும் தாக்குதலை மிக கொடூரமாக துவங்கியிருக்கிறார்கள். அதற்கு வந்து ஒரு பேரும் வைத்திருக்கிறார்கள். என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா gideon's chariot அப்படின்னு ஒரு பேரை வச்சுருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூத வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு தலைவனை பற்றியது. அந்த தலைவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போர் புரிகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் ஆங்கிலத்தில் சொல்கிறேன், தமிழ்லையும் சொல்கிறேன். அவனோட ஆயுதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, truth versus sword, faith versus shield, Holy Spirit versus confidence. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மைதான் அவருடைய வாளம். ஏன்னா கிதியோன் ரதங்கள், கிதியோன்றவரோட அவருடைய வரலாற்று நாயகனான கிதியோனுடைய போர் முறை எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உண்மைதான் அவருடைய கத்தியான், நம்பிக்கை தான் அவரோட சீல்டாக. ஹோலி ஸ்பிரிட், அதாவது பரிசுத்த ஆவி இருக்குல்ல, அதுதான் அவருடைய நம்பிக்கையாக. இந்த மூன்றை வச்சு தான் அவர் போர் புரிந்து வந்து வெற்றி பெற்றாராம். ஸோ அந்த வகையில் அந்த gideon's chariot அப்படின்றது, அதாவது ஜிதியோனின் ரதங்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய ஹோலி புக்கில் இருக்குது. புக் ஆஃப் ஜட்ஜஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது நீதிபதிகளின் கதைகள் அப்படின்னு இருக்குது. அதில் உள்ளது தான் இந்த gideon's chariots. இதை எடுத்துக்கிட்டு இந்த த இந்த தாக்குதலுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா gideon's chariot. இவர்கள் என்னன்னா அந்த இப்போ எதுக்காக இந்த போரை துவங்கியிருக்காங்கன்னா உண்மைக்காக துவங்கியிருக்காங்களாம். ஏன் உண்மை தான் இவர்களுடைய வா எது எது ஆயுதமாக. ஏன்னா அது வந்து நம்பிக்கை தான் இவர்களுடைய பாதுகாப்பாக. புரியுதா உங்களுக்கு? தூய பரிசுத்த ஆவி தான் இவர்கள் கூட இருக்கான் இப்படின்னு சொல்லி மதத்தின் பெயரால் மதத்தை கையில் எடுத்து இந்த வா போரை துவங்கி இருக்கிறார்கள். இந்த இது வந்து இது கடைசி போராக இருக்குன்னு சொல்லி அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதுவுமே இந்த உலகத்தில் கடைசி கிடையாது. இவங்க நினச்சானா எல்லாரையும் அழிச்சிடவும் முடியாது, இவங்க நினச்சாலும் அவங்கள அழிச்சிடவும் முடியாது. இது வந்து உலக உண்மை அப்படின்னு பார்க்கலாம். இந்த பேரை வைத்து கொண்டு இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா நேராக புகுந்து இஸ்ரேலில் தாக்குதல் நடத்திட்டு, கடந்த காலத்திலலாம் தாக்குதல் நடத்திட்டு இப்போ மீண்டும் இஸ்ரேலுக்குள்ளே திரும்பிடுவாங்க படைகள். ஆனால் இந்த முறை படைகள் திரும்ப போவதில்லை. கடைசி ஹமாஸை அழிக்கும் வரை வந்து காசாவில் போரை நடத்த போகிறோம், பாலஸ்தீனத்தில் போரை நடத்த போகிறோம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே புகுந்து எல்லாத்தையும் முடிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் உலகம் சொல்லுது. இது என் பே அதாவது ஹமாஸை ஒழிக்கிறேன் ஹமாஸை ஒழிக்கிறேன்னு வடிவேல் காமெடி, இது சீரியஸான விஷயம் தான், இருந்தாலும் வடிவேல் காமெடியை சொல்லணும். ஏன்னா நான் தான் ஒத்துக்கிட்டேனடா, ஒத்துருப்பேனடா கேட்டிருந்தாலே ஏன்டா இப்படி டேபிள் சேரெல்லாம் போட்டு உடச்சி வச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஹமாஸ் வந்து முடிஞ்சிட்டோம், ஹமாஸ் தலைவர் முடிச்சிட்டேன்றாங்க, ஹமாஸ் அழிந்து விட்டதுன்றாங்க. ஆனால் கடைசி ஹமாஸ் இருக்க வரைக்கும் சண்டை போடுவேன்னு சொல்லி என்ன பண்ணுறான்னா காசா மக்களை ஒட்டு மொத்தமாக ஒழித்து கட்டி அவர்களை சாவின் விளிம்புக்கே கொண்டு போய் பசி பட்னியில் கதறி ஐயா காப்பாற்றுங்கன்ற ரேஞ்சுக்கு கொண்டு போய் மிக கொடூரமான வேலைகளை செய்து, ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன், நாங்கள் தப்பிச்சு கூட போயிடுறாங்க, பிள்ளை குட்டியோடு எங்களை வாழ விடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை, ஒரு பதிலை காசா மக்களிடம் எதிர்பார்த்து காத்திருக்கிறது இந்த இஸ்ரேல் அப்படின்னு தான் உலக நாடுகள் சொல்கிறாங்க. ஸோ இதற்காகத்தான் இந்த போரை துவங்கி இருக்கிறார்கள். இன்னும் அவர்களை நசுக்கி தூக்கி போட்டுட்டு ஒட்டுமொத்தமாக அந்த பாலஸ்தீன நிலத்தை ஆக்குபை செய்து அதில் வந்து பல்வேறு தொழிற்கூடங்கள் அது இதெல்லாம் கட்டி ஒரு தொண்ணூத்தொம்பது வருஷம் கான்ட்ராக்டுக்கு அதை எடுத்துகிட்டு டம்மிக்கு பேருக்கு திருப்பி பாலஸ்தீனர்களை கொஞ்சம் பேரை உள்ள குடியமர்த்தி விட்டு, இளைஞர்கள் இல்லாமல் வயசானவன் போன வந்தவனை குடியமர்த்தி விட்டு அவர்களுக்கு ஆளாளுக்கு ஒரு வீடை கொடுத்துட்டு அதுக்கு பிரதிபலனாக நாங்கள் தானே கட்டி கொடுத்தோம், நாங்கள் தானே செலவு பண்ணியிருக்கோம், உன் இடத்துல நாங்கள் காம்ப்ளெக்ஸ் கட்டிக்கிறோம், அதை கட்டிக்கிறோம், தேட்டர் கட்டிக்கிறோம், தீம் பார்க் கட்டிக்கிறோம், டூரிசம் டெவலப் பண்ணி அதில் வரக்கூடிய வருமானத்தை நாங்கள் நாங்கள் பண்ண செலவுக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்லி ஒரு தொண்ணூத்தொம்பது வருஷம் கான்ட்ராக்டை போட்டு மொத்தமாக ஆட்டையை போடுறது தான் இவங்களோட திட்டம். இது அமெரிக்காவோட திட்டம் வந்து பணம் சம்பாதிக்கிறது. இஸ்ரேலோட திட்டம் அதை பேஸாக வச்சு இவங்களை எப்படினாலும் ஊரை விட்டு துரத்தி விட்டுனா ஒட்டுமொத்த பாலஸ்தீன நிலமும் நம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்றதுக்காக தான் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காரு. எனவே இந்த ஜிதியோனின் ரதங்கள் அப்படின்ற பேரில், gideon's chariot அப்படின்ற பேரில் இந்த ஆப்ரேஷன், இப்போ நம்ம சொன்னோம்ல சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லி பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தணும். அது வந்து அவங்க வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்தினா அதுக்கு நம்ம பதிலடி கொடுத்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த ஆப்ரே அந்த ஆப்ரேஷனுக்கு அவர்கள் வைத்திருக்கிற பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா gideon's chariot. இது வந்து அவர்களுடைய தோரா புத்தகத்திலே, அவருடைய வர அவருடைய மத புத்தகத்தில் இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. புக் ஆஃப் ஜட்ஜஸில் இது இருக்குது. அந்த ஜிதியான் சேரியட்ன்ற பேரை வைத்து அவர் வந்து உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் அதை மற்றி வச்சுமே போராடினார். அவர் கூட தூய ஆவி கூட இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு வடையை சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மத ரீதியாக இது எவனுமே கேள்வி கேட்க முடியல. இத்தனை லட்சம் பேரை கொன்று குவித்து கொண்டிருக்கிறாயே, தினந்தோறும் பசியில் மக்கள் வாடி கொண்டிருக்கிறாங்களே, இத்தனை பேரை போட்டு நசுக்கிறியே அப்படின்றது மனிதாபிமானம் இந்த காலகட்டத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மதத்தின் பெயரால் இவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று களமிறங்கியிருக்கிறார்கள். இது எதில் போய் முடியும்னு தெரியல. நிச்சயமாக ட்ரம்ப் வந்தால் போர் நின்றுன்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்தோம். ட்ரம்ப்பும் அதை தான் சொன்னார், போரை உடனே நிறுத்துன்னு. உடனே நிறுத்தினாங்க. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு திட்டத்தை போட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர்களை ஒட்டுமொத்தமாக வேறு நாட்டுக்கு நல்லது தான் நம்ம பண்ணுறோம், மொத்தமாக கொண்டு போய் லிபியாவில் நாடு கடத்தி விட்டு பத்து லட்சம் பேரை வண்டி ஏற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை ஆரம்பித்து ஒரு ஏழு வருஷத்தில் இது ஒரு சொர்க்க பூமியாக நாங்கள் மாற்றுறோம், நல்லது தானே செய்கிறோம் அந்த மக்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒட்டுமொத்த நிலத்தையும் ஆட்டையை போடுவதற்கான வேலையை அவர்கள் துவங்கி இருப்பதாக பிற நாடுகள் பிற இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. இப்போ வந்து அனாதைகளாக காசா மக்கள் இருக்காங்க. ஏன்னா அரபு நாடுகளும் சரி, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் நம்பி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே காலவாரி விட்டுட்டான், அவன் எல்லாமே சூனக்கியாக மாறிட்டான். அவன் ட்ரம்ப் வந்து ட்ரம்ப்புக்கு கோடிகளை கொட்டி கொடுத்து ட்ரம்ப் பின்னாடி போயிட்டான். எனவே அவர்கள் யாருமே உதவி செய்ய மாட்டார்கள். இவர்கள் உதவி செய்வதற்கு ஒரே நாடு இருக்குது அப்படின்னா அது ஈரான் மட்டும்தான் அப்படின்றது தான் தற்போது உறுதியாகிறது. எனவே அடுத்து என்ன, அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஹவுதிகள் ஏற்கனவே வீக் ஆகிட்டாங்க. கா ஹமாஸை டோட்டலாக முடிச்சிட்டாங்க. ஹமாஸ் தலைவர் இல்லை, செயலாளர் இல்லை, புதிய தலைவர் இல்லை, எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டாங்க. தலைமை இல்லாத ஒரு நிலையில் ஹமாஸ் இருக்குது. அதே மாதிரி ஹவுதியும் வீக் ஆகி போச்சு. அடுத்து என்ன மாதிரியான பதில் தாக்குதல் பண்ண போகிறாங்க அப்படின்றத நான் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.